என் சேனலில் எதை போடணும் போடக்கூடாதுன்ட்டு இங்கே இருக்கிற அந்த கம்யூனிஸ்ட் என்னத்த சொல்கிறது? இது என்ன சர்வாதிகார நாடுன்னு நினச்சின்னு இருக்கிறாங்களா? பாருங்களேன், 4ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இவர் போய் தியானம் பண்ணார், அதனால் வந்து இவிஎம் ரிசல்ட் எல்லாம் மாறி போயிடுச்சுன்னு சில பேர் சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கார்த்திக், Rahul Gandhi அவர்களோட ரொம்ப நேரம் பேசினது உலகநாயகன் தான். ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு பெரிய ஒத்துமையை பார்க்குறேன் நான். என்னன்னா, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பார்ட் டைம் பொலிட்டிஷியன். கலைஞர் Karunanidhi அவர்கள், அவருடைய வாழ்க்கை சரிதம், அவருடைய சாதனைகள், இதெல்லாம் நீங்கள் வந்து பாடப்புத்தகத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவரை விட அதிக காலகட்டம் ஆட்சி செய்தது அதிமுக. அதுக்கப்புறம் இங்கே முதலமைச்சராக இருந்தவர்கள் ராஜாஜி இருந்திருக்கிறாரு, ஓமந்தூரார் இருந்திருக்காரு. அவங்கெல்லாம் செய்யாத சாதனையை அதையெல்லாம் ஜனங்க தெரிஞ்சுக்கிட்டுமே.
Kathir News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் the daily bench Arun அவர்கள். அவர்கள்ட்ட தான் உரையாட போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கமா?
Modi வந்து இன்னைக்கு Kanyakumari வராங்க, இன்னைக்கு சாயந்தரம். அதுக்குள்ளே வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச கையோட Modi வந்து Kanyakumari வராங்க. அதுக்குள்ளே அது வந்து தேர்தல் விதிமுறைகளை, நடத்தை விதிமுறைகளை மீறக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி திமுக, கம்யூனிஸ்ட்டு, திரிணாமுல் Congress எல்லாருமே வந்து அதுக்கு எதிராக வந்து மனு போடுவோம், மனு தாக்கல் பண்ணுவோம், இது நடைமுறைக்கு ஒவ்வாதது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் புரியல. தியானம் செய்வதற்கு எங்கேயாவது தடை இருக்கா? அப்போது தியானம் செய்யறது தப்புன்னா டான்ஸ் ஆடலாமா? இல்லை, நான் எது கேட்குறேன்னா, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து மேடையில் பெண்கள் நடனம் ஆடுகின்றார்கள், அவங்களோட இவங்களும் கலந்துக்கிறாங்கன்றதை பார்த்தேன். அதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்னு எனக்கு புரியல. அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை டிவியில் ரிலே பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி சொல்கிறாங்க?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கு வந்து டிவின்றது அன்றைக்கி இருந்த மாதிரி தூர்தர்ஷன் மட்டும் கிடையாது, எல்லாம் ப்ரைவேட் சேனல் தான் ஏராளமாக இருக்குது, அண்டு சோஷியல் மீடியா ஏராளமாக இருக்குது.
ப்ரைவேட் சேனல்ஸ்
என் சேனலில் எதை போடணும் போடக்கூடாதுன்ட்டு இங்கே இருக்கிற அந்த கம்யூனிஸ்ட் என்னத்தை சொல்கிறது? இது என்ன சர்வாதிகார நாடுன்னு நினச்சின்னு இருக்கிறாங்களா? கருத்து சுதந்திரம்னு கொடி பிடிச்சின்னுக்கிறாங்க. இப்போ என்னடானா அதை டிவியில் போடக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் வந்து கோஷம் போட்டுன்னுக்கிறாங்கன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? ஜனங்க எதை விரும்புகிறாங்களோ, எதுக்கு வந்து வியூவர்ஷிப் இருக்குதோ அதைத்தான் எந்த சேனலாக இருந்தாலும் போடுவாங்க, அவ்வளோதான்.
பப்ளிஷ் பண்ணுவாங்க.
இன்றைக்கி ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் படப்பிடிப்பு முடிந்து வெளிநாட்டிலிருந்து விமான நிலையம் திரும்பினார், அவரை வந்து ஒரு ரசிகை வணங்கும் படம் அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
எதுக்கு போட்டிருக்காங்க? ஜனங்க அதை பார்க்குறாங்க, ரைட்டா?
ரஜினி விரும்புகிறாங்க அதிகமாக.
இப்போ நான் வெளிநாட்டிலேருந்து வரேன், இல்லை சந்திரமண்டலத்துலேருந்து வரேன்னு கூட வச்சுக்கோ, நான் வரேன்னு சொன்னால் யாரை போட்டால் யாராவது பார்ப்பாங்களா? இப்போ நீ நானும் போய் தியானம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி கார்த்திக் அருணும் தியானம் செய்தார்கள் அப்படின்னு முதல்ல யாராவது வந்து கவர் பண்ணுவாங்களா?
யாரும் வர மாட்டாங்க.
அப்போது ஜனங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு சேனல் இருக்குது. இதுதான் வந்து பத்திரிகை சுதந்திரம் அப்படின்றது. அதை விட்டுட்டு டிவியில் போடக்கூடாது, இது வந்து என்னது வாக்காளர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்லாம் வேற சில பேர் சொல்லின்னுக்கிறாங்க.
இது கடைசி கட்ட தேர்தல் தான் நடக்க போகுது. இது முடிஞ்ச 6 கட்டம் முடிஞ்சுது.
கரெக்டு. சரி, நான் என்ன சொல்கிறேன், நீயும் போய் தியானம் பண்ணு, இல்லை வேற ஏதாவது பண்ணுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், 2019 தேர்தலும் போது பார்த்தீங்கன்னா Rahul Gandhi அவர்கள் கோயில் கோயிலாக, நம்ம இந்த டெம்பிள் ரம்னு ஒரு கேம் ஆடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி கோயில் கோயிலாக சுற்றினாருங்க. அதையும் வந்து நிறைய கவர் பண்ணாங்க, சேனல்லெல்லாம் போட்டாங்க. அப்போ பாஜகவில் யாரும் வந்து இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டும் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, இந்த தேர்தலும் போது அந்த டெம்பிள் ரன் கேமை விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன் Rahul Gandhi.
போன வட்டம் வந்து நானும் பிராமணன் முதற்கொண்டு அப்படின்னு சொன்னார் Rahul Gandhi.
அதுவும் எப்படி, அவர் சாதாரண இந்து இல்லை, பூணூல் அணிந்த இந்து அப்படின்னு அவர் கட்சியோடைய அந்த ஸ்போக்ஸ் பர்சன் வேற சொன்னார். அதையும் நம்ம பார்த்தோம். இந்த தடவை என்ன நினைச்சாரோ தெரியல, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நமக்கு வந்து இந்த டாக்டிக்ஸ் தான் ஒத்து வரும் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. சரி, ரைட்டு, அது அவங்களுடைய சௌகரியம், அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. இப்போது உங்களை யாரும் தியானம் பண்ணாத அப்படின்னு தடுக்கலை, நீங்களும் வேணால் பண்ணியிருக்கலாம். இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இவர் வந்து தியானம் பண்ண போவதனால இது வந்து வாக்காளர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் 7வது கட்டத்தில் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் பண்ணால் அதனால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்களான்னு தெரியாது, ரைட்டா? போகிற போக்க பார்த்தா இது மாதிரி Modi பிரச்சாரம் பண்ண வந்தாருன்னா ஏராளமாக கூட்டம் வருது, எங்களுக்கெல்லாம் கூட்டம் வர மாட்டுது, அதனால் Modi பிரச்சாரத்தை சேனலில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. விட்டா Modi பிரச்சாரமே பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க போல இருக்குது. ஏங்க, உங்களை ஜனங்க சீந்தலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் தானங்க வருத்தப்படணும், என்ன தப்புன்னு நீங்கள் ஆராயணும். அதை விட்டுட்டு ஒருத்தர் செல்வா கூட இருக்காருன்னா இது எப்படி இருக்குன்னா, ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கேட்டை திறந்துன்னு வந்தாலும் உடனே எல்லா கேமராவும் வந்துடுறாங்க, அவர் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினா அப்படி அத்தனை பேரும் வராங்க, நான் கூட 2-3 தடவை ஏர்போர்ட்டில் வந்திருக்கேன், என்னை யாரும் வந்து கவர் பண்ணலையான்னு நான் புலம்புனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள் செல்வாக்கை வளர்த்துக்கணும், மக்கள்கிட்ட உங்கள் ஆதரவை வளர்த்துக்கணும். அப்போ தானாக நீங்கள் தியானம் கூட பண்ண வேணாம், சும்மா நடந்து போனாலே பின்னாடி வந்து லட்சம் பேர் வருவாங்க. அதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை அப்படின்னும் போது புலம்பினா என்ன பிரயோஜனம்?
Rahul Gandhi கூட வெளிநாடு பயணம் போக போகிறதா அமித்ஷா சொல்லியிருக்காரு.
<laughs> அவர் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னாருங்க, அதாவது 5 வருஷத்துல 240 தடவை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்திருந்தாருங்க அமித்ஷா அவர்கள்.
ஓ, பிரதமரோட அதிகமாக வந்து Rahul Gandhi வெளிநாட்டு பயணம் போகிறாரு.
ஆமாம், ஆனால் எதுக்கு போறாரு, எங்கே போறாரு யாருக்குமே தெரியல. அது கரெக்டு, எலெக்ஷன் முடிஞ்சவொடனே மறுபடியும் அவர் போயிடுவார். ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, Rahul Gandhi அவர்களோட ரொம்ப நேரம் பேசினது உலகநாயகன் தான். அவரோட யூடியூப் சேனலோட போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு பெரிய ஒத்துமையை பார்க்குறேன் நான். என்னன்னா, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பார்ட் டைம் பொலிட்டிஷியன்ஸ்.
Rahul Gandhi Kamal Hassan
ஆமாம், இவர் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ், அதுக்கப்புறம் இந்த சினிமா பட ஷூட்டிங்கு, இதெல்லாம் இல்லாதப்போ ஒருவேளை இதுக்கும் வந்து கால் ஷீட் வாங்கணும் போல இருக்குது, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ண வாங்கோ அப்படின்னு,
தேர்தல் பிரச்சாரத்துக்கு வாங்கன்னு Kamal Hassan கால் சீட் வாங்க வேண்டியது.
வேற வழி இல்லை. அதே மாதிரி அந்த மற்ற ஷூட்டிங்லாம் இல்லாதப்போ தான் இவர் வந்து அரசியல் பேசுவார், ரைட்டா? அந்த மாதிரி தாங்க Rahul Gandhi அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாடு போயிட்டு மீதி இருக்க நாட்களில் தான் வந்து இந்தியாவில் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஈவன் புள்ளி கூட்டணியில் இருக்க ஒரு சில பேரே சொல்லியிருக்காங்க, என்னங்க இவர் வந்து ஒரு நான் சீரியஸ் பாலிட்டிஷியனாக இருக்கார், முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும்போதெல்லாம் அவர் இங்கே இருக்கிறது இல்லை, எங்கே இருக்காருன்னு கூட தெரியல அப்படின்னு. இவ்வளோ சொல்கிறீங்களே, தமிழ்நாட்டில் அமைச்சர்கள்லாம் என்ன ஆனாங்க ஒன்றுமே தெரியல பார்த்தீங்களா? அட்லீஸ்ட் முதலமைச்சராவது 2-3 அறிக்கை வந்ததுங்க அவர் பேரில் நம்ம பார்த்தோம். மற்றபடி இந்த எலெக்ஷன் நாள் அன்னைக்கு வரைக்கும் பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்களை பற்றின செய்திகள் தான் வந்திருந்தது. இன்னைக்கு அப்படியே ஒரு பெரிய அமைதி, யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ட்விட்டரில் கூட
இல்லை, தேர்தல் வேலையில் அதிகமாக ஈடுபட்டதுனால களைப்பாகி அவங்களும் வந்து சுற்றுலாவோ இல்லை எதுக்காக போயிருக்கலாம்ல, ஓய்வு எடுக்கிறதுக்காக.
ஓ அப்போது மற்ற நிர்வாகிகள், கட்சி தலைவர்கள் அவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னு தெரியல. ஆனால்
ஸ்டாலின் கூட தான் கொடைக்கானல் போயிட்டு வந்தார்.
கஷ்டப்படுகின்ற பொதுஜனம் வெயில் போட்டு வாட்டி எடுக்குது. ஓட்டு போட்டதோட அத்தோட முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறோம் வெயிலில். சரி, வெயிலை ஒன்றும் பண்ண முடியாது, அது இயற்கைன்னு வச்சுக்காங்களேன். அப்போது அவங்களுக்கெல்லாம் அது தேவையில்லை. இதே தமிழகத்தில் தான் என்னது கும்பி கருகுது அழகேசா உனக்கு குழு குழு ஊட்டி கேடா அப்படின்ற டயலாகெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சரி விடுங்க, அது தலைவர்கள் அப்படின்னும் போது அவங்க கடுமையாக உழைத்திருப்பார்கள். அதனால் Rahul Gandhi அவர்கள் வெளிநாடு போகிறதுன்றது, அதான் அவர் சொன்ன மாதிரி 5 வருஷத்தில் 240 தடவை போயிருக்காருல்ல. அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் ஆட்டோமேட்டிக்காக போவார், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் உள்ளூரில் போகிறத குறை சொல்கிறவங்க வெளியூர் போகிறத வந்து ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? அதான் என்னுடைய கேள்வி. இவர் எங்கேயும் வெளிநாடு போகல.
Kanyakumari,
ரெண்டாவது, அவர் தொகுதியில் எலெக்ஷன் நடக்க போகுது, ஆனாலும் இவர் இங்கே வந்துட்டார்.
வாரணாசியில் இல்லாமல் இங்கே வந்திருக்காங்க.
ஆமாம், அப்போ நீங்களாம் சந்தோஷப்படணும், ஆஹா அந்த 2 நாள் நாங்கள் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணி வந்து Modi யை தோக்க வச்சிருவோம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா? ஏன்னா தலைகீழ இருந்தாலும் அதெல்லாம் நடக்காதுன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அதனால தான் எத்தையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு. பாருங்களேன், 4ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இவர் போய் தியானம் பண்ணார், அதனால் வந்து இவிஎம் ரிசல்ட் எல்லாம் மாறி போயிடுச்சுன்னு சில பேர் சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை கார்த்திக்.
இப்போ வந்து Modi வந்து Kanyakumari யில் வந்து தியானம் பண்ணதையும் Rahul Gandhi வெளிநாடு செல்றதையும் இதை வந்து மக்கள் எதை விரும்புவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன் இல்லையா,
அரசியல்வாதிகளுக்கு தியானம் பண்ணுறது பிடிக்கல, மக்களுக்கு எது பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது மக்களுக்கு எது பிடிக்குது பிடிக்கலை அப்படின்றத விட சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லாமே பிடிக்கும். மக்களுக்கு Modi அவர்களை பிடிச்சிருக்கு. ஸோ அவர் தியானம் தானே பண்ணுறாரு, வேற ஒன்றும் பண்ணல. சொல்லாமல் கொள்ளாமல் வெளிநாடு போல சொல்லிட்டு தான் போறாரு. எங்கே போகிறோம், எந்த தலைவரை சந்திக்கிறோம் அப்படின்றதெல்லாம் எல்லா பத்திரிகைகளிலும் வந்து கொண்டிருக்கின்றது, எல்லா ஊடகத்திலையும் வந்து நிற்குது. அண்ணன் Rahul Gandhi அவர்கள் எங்கே போறாருன்றது அவர் கட்சியில் இருக்கவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. அப்படி இருந்துச்சு இது என்ன கேள்வி, யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காதுன்னு? மக்களுக்கு வந்து Rahul Gandhi அவர்களை பெருவாரியான மக்களுக்கு பிடிக்கல, அதனால தான் அவருக்கும் நம்மளை பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அவனை வெளிநாடு போயிடுறாரு. பிடிச்சிருந்ததுன்னா இங்கே இருப்பார்ல. உனக்கு சென்னை பிடிச்சிருந்ததுன்னா இங்கே இருக்க போகிறேன், இல்லைங்க எனக்கு எங்கள் ஊர் தாங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கு போயிட போகிறீங்க, அவ்வளோதானே. ஸோ அதுலேருந்து தெரியுது அண்ணன் Rahul Gandhi அவர்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு.
இப்போ பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, Congress இருந்து தான் நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வரதுக்கு Congress முயலுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் Rahul Gandhi என்ன சொல்றாரு, பிஜேபி மறுமுறை ஆட்சிக்கு வந்ததுன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு வைக்கிறது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவதுங்க இப்போது கம்மிங் பேக் டு கிரிக்கெட், இப்போ ஒரு டீம் வந்து நாங்கள் இந்த தடவை ஐபிஎல் கோப்பையை வெல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த எத்தனை மேட்ச்சில் எத்தனை சீசனில் எவ்வளோ ஜெயிச்சுக்கிறாங்க, இந்த சீசனில் லீக் மேட்ச்சில் எப்படி ஆடிக்கிறாங்க, இதெல்லாம் வச்சு ரைட்டு இதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
கால்குலேஷன் போடுவாங்க.
ஆர்சிபி இந்த தடவை நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னால் உடனே சிரிப்பாங்க. உனக்கே சிரிப்பு வருதா இல்லையா?
வழக்கம் வருது வருது வருது.
அவ்வளோதான். அந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை இதுவரைக்கும் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது, அது Congress எத்தனை தடவை திருத்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலே தெரியும். யார் அதை வந்து இப்படி அடையாளம் தெரியாமல் மாற்றுவாங்கன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன் ரைட் டு லைஃப், உயிர் வாழ்வதற்கான உரிமை, அதுவே இல்லைன்னு சொன்னவங்க தான் Congress கட்சி எமர்ஜென்சி காலகட்டத்தில். இவங்க என்னடானா பாஜகவை குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாஜக எத்தனை தடவை திருத்தினாங்க எனக்கு ஒரே தடவை சொல்லுங்க. பிரியாம்பிள் ஆஃப் the கான்ஸ்டியூஷனையே மாற்றி போட்டாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்து கொடுத்தப்பட்ட இது, அதுலேயே இவங்க வந்து மாற்றத்தை கொண்டு வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது Congress இவங்க வந்து பாஜகவை குறை சொல்றதுல என்ன யோகியதை இருக்குதுன்னு கேட்குறேன். அவங்களும் ஏதோ சொல்லினுக்கிறாங்க, நீங்களும் கேட்டுனுக்கிறீங்களே, அதெல்லாம் காமெடியாக நினச்சிட்டு போங்க நீங்கள்.
இப்போ Karunanidhi யோட வாழ்க்கை குறிப்புலாம் வந்து தமிழக பள்ளி பாட புத்தகத்தில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா? எதுவும் மூணு ஸ்டாண்டர்டில் 6th 7th 8th அதை வந்து பாடப்புத்தகத்தில் கொண்டு வராங்க. இது சரியா தவறா?
கலைஞர் Karunanidhi அவர்கள் அவருடைய வாழ்க்கை சரிதம், அவருடைய சாதனைகள், இதெல்லாம் நீங்கள் வந்து பாடப்புத்தகத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லலாம். இது வந்து கண்டெம்பரரி ஹிஸ்டரி, சமகால வரலாறு ஜனங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி, அவரை விட அதிக காலகட்டம் ஆட்சி செய்தது அதிமுக. சொல்லப்போனால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமே அறிஞர் அண்ணா அவர்கள். அவரை பற்றி எத்தனை ஸ்கூலில் நீங்கள் பாடம் புஸ்தகமாக வைக்க போறீங்க?
திமுகவோட முதன்மையான தலைவரே அறிஞர் அண்ணா தானே?
இல்லையா? அவரை வச்சு தானேங்க திமுகவே. அவர் இல்லைன்னா திமுக ஏது?
ஆமாம், திமுக.
அப்போ அவரை பற்றி எத்தனை வகுப்புக்கு பாடம் எடுக்க போகிறீங்க? அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க, இவங்களை பற்றிலாம் சொல்ல மாட்டீங்களா? இதெல்லாம் கண்டெம்பரரி ஹிஸ்டரி கிடையாதா? சொல்லப்போனால் இந்த சமூக நீதி, இந்த சாதனைகளை குறித்து, இந்த சமூக நீதியை குறித்து மக்களுக்கு, அது பள்ளி மாணவர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஞாபகம் இருக்கா? சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு வேற யாரும் இல்லை, ஆசிரியர் மானமிகு வீரமணி அவர்கள்.
ஆமாம், வீரமணி
யாருக்கு பட்டம் கொடுத்தாரு?
ஜெயலலிதா அவர்களுக்கு
கலைஞர் கூட கொடுக்கல அவரு. அப்போ சமூக நீதி அப்படின்னும் போது நமக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரணும்? ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதா தான் ஞாபகம்.
அப்போ சமூக நீதியை பத்தி நீங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களால் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பட்டம் கொடுக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களை பத்திலாம் நீங்க சொல்லணும். அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்லை, சமூக நீதிக்கு அடையாளமாக தான் வந்து முஸ்லீம்களுக்கு பிசிஎம்னு இடஒதுக்கீடெல்லாம் கொடுத்தது Karunanidhi தான்.
இது எப்படி நீங்க சமூக நீதினு சொல்றீங்க? சமூக நீதிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. சொல்லப்போனால் மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படின்றதுக்கு பெரியார் கருத்து என்ன அப்படின்றத அந்த காலத்தில் 1930s அவர் எழுதுனதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால சமூக நீதின்றதை ஒவ்வொரு நேரத்தில், இப்போ இந்த திராவிட மாடலுக்கு ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்துன்னுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்க, நீங்கள் என்ன ஒன்றா சமூக நீதினு சொல்லிட்டு போங்க. சமூக நீதி காத்த வீராங்கனை அது யாரு?
ஜெயலலிதா தான் வீரமணி சொன்னார்.
இது வந்து அதிமுக கொடுக்கல, பாஜக கொடுக்கல, அவரே கொடுத்துக்கிறாரு.
வீரமணியே சொன்னார். திக திராவிட கழகத்தில்
இதுக்கு மேல ஏதாவது அப்பீல் இருக்குதா சொல்லுங்க? கேள்வியே கிடையாது. அப்ப அவங்கள பத்தி பாடம் வைங்க.
அறிஞர் அண்ணாவை விட ஜெயலலிதாவை விட எம்ஜிஆரை விட Karunanidhi முக்கியமாக வந்து இவங்க பாடப்புத்தகத்தில் சேர்த்துருக்காங்க. அறிஞர் அண்ணாவோட முக்கியமாக இருக்குது.
நான் அப்படி கேட்கல, இல்லை நான் அப்படி கேட்கல. நீங்க இவரை பத்தி வைக்கிறீங்க, ஆனால் இதற்கு முன்னோடிகள் அவங்கள பத்தி ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணத்தினாலன்னா இந்த காரணத்தினால. அப்ப எல்லார பத்தி வைங்க. அதான் நான் சொல்றேன், நான் இவரை வைக்காதீங்கலாம் சொல்லலை. அப்ப எல்லா முதலமைச்சர்கள் பத்தியும் வைங்க, கர்ம வீரர் காமராஜர் பத்தி வைங்க, கல்விக்கு
ஏற்கனவே காமராஜர் பற்றி பாடப்புத்தகத்தில் இருக்குங்க சார்.
அப்ப இன்னும் நிறைய சேருங்க. அதுக்கப்புறம் இங்கே முதலமைச்சராக இருந்தவர்கள் ராஜாஜி இருந்திருக்கிறாரு, ஓமந்தூரார் இருந்திருக்காரு. அவங்கெல்லாம் செய்யாத சாதனையை அதையெல்லாம் ஜனங்க தெரிஞ்சுக்கிட்டுமே. இன்னைக்கு வந்து அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டியும் அது என்னது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்? ஓமந்தூரார் மருத்துவமனை தானே வச்சிருக்கோம்.
முகமது அரசு
அப்போ அவரை பற்றி இன்னைக்கு எத்தனை மக்களுக்கு தெரியும்? அதை ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ல. ஓமந்தூராரோட ஆட்சியில் நடந்த ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம், அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அவருடைய வரலாற்றை படிக்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. அப்போ வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருந்தது போல இருக்குங்க. ஐயா ஓமந்தூரார் வந்து இங்கே முதலமைச்சராக இருக்கார். அப்போது அங்கேருந்து ஒரு அதிகாரி காரில் வராருங்க. இங்கே வந்துட்டு முதலமைச்சரை பார்த்து, ஐயா அமெரிக்காவில் வந்து ஒரு விவசாய கான்ஃபரன்ஸு நடக்குது, அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் தான் பர்மிட் பண்ணணும், அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். நீங்கள் வந்து இது மாதிரி இவர் வந்து விவசாயத்துறை அதிகாரி, இவரை நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அமெரிக்கா போயிட்டு அந்த விவசாய கான்ஃபரன்ஸில் கலந்துக்கின்னு நம்ம மாநிலத்து மக்களுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கின்னு வருவேன், நீங்கள் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னாராம். ஐயா ஓமந்தூரார் ஒரே ஒரு கேள்வி கேட்டாராம், விழுப்புரத்துலேருந்து எப்படி வந்தீங்கன்னாராம். காரில் தான் வந்தேன் அப்படின்னாராம். வர வழியில் எத்தனை புளிய மரம் இருக்குது அப்படின்னு கேட்டாராம். ரோட்டோரத்தில் இருக்க புளிய மரம்லாம் கவர்மெண்ட் புளிய மரங்க, அதெல்லாம் தெரியலங்கன்னாராம். உடனே ஐயா கேட்குறாரு, நம்ம ஊரில் எத்தனை புளிய மரம் இருக்குன்னே உனக்கு தெரியல, நீ அமெரிக்காவில் போய் என்னத்தை கற்றுக்கின்னு வந்து நீ இங்கே பண்ண போகிற, முதல்ல இந்த புளிய மரத்தெல்லாம் கணக்கெடு அப்படின்னாராம். அதுக்கப்புறமா தான் அந்த ரோட்டோர புளிய மரத்துக்கெல்லாம் கணக்கெடுத்து நம்பர் போட்டு அதை டெண்டர் விட்டு அந்த பணத்தை அரசு கஜானால கட்டுறது அப்படின்ற ஒரு வழக்கம் வந்தது.
டெண்டர் விடுறது.
இந்த மாதிரி மண்ணின் மைந்தர்கள் இவங்களை பற்றின விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? இதெல்லாம் கூட சொல்லுங்க தான் நான் சொல்றேன். நீங்க வந்து கலைஞரை பத்தி பாடம் வைக்காதீங்கன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி தெரிஞ்சிக்க வேண்டிய அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்கு, எல்லாத்தையும் கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன் கார்த்தி.